ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது இந்த ஐபிஎல் தொடருக்காக பயிற்சியை முதல் அணியாக துவங்கிய சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தங்கள் அணிகளுக்குள்ளே நடந்த மூணாவது பயிற்சி போட்டி தொடர்பான வீடியோக்களையும் ஸ்கோர் கார்டு விவரங்களையும் தற்போது வெளியிட்டிருக்காங்க. இதுதான் தற்போது சிஎஸ்கே ரசிகர்களிடம் பெரிய உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். 2025ஆம் ஆண்டு ஐபிஎல் தொடருக்காக முதல் அணியாக பயிற்சியை துவங்கினது பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே தான். சிஎஸ்கே அணியில் ஆரம்பத்திலேயே வந்து இணைஞ்சிட்டாங்க மகேந்திர சிங் தோனி. அதற்கு பின்பு ஒவ்வொரு வீரராக வந்து கேம்பில் வந்து இணைந்தாங்க. இந்த நிலைமையில் சமீபத்தில் சிஎஸ்கே அணியில் ஒரே நாளில் 2 போட்டிகள், அதாவது பயிற்சி போட்டிகள் நடத்தப்பட்டுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா அனைத்து வீரர்களுமே சிறப்பான பங்களிப்பு அளித்தாங்க. அதில் குறிப்பாக மகேந்திர சிங் தோனி மதிஷா பதிரனா அவர்களுடைய யார்க்கர் பந்து வீச்சை ஹெலிகாப்டர் ஷாட் மூலமாக சிக்ஸருக்கு விளாசியது பெரிய அளவில் வரவேற்பை வந்து பெற்றிருந்துச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தற்போது மூன்றாவதாக நடைபெற்ற பயிற்சி போட்டியில் ruturaj gaikwad அவர்கள் தலைமையில் ஒரு அணியும் ரவிச்சந்திரன் ASHWIN அவர்கள் தலைமையில் ஒரு அணியும் 2 அணியாக பிரிஞ்சு விளையாண்டாங்க. இதில் ருத்ராஜ் தலைமையிலான அணியில் மகேந்திர சிங் தோனி அவர்கள் இடம் பிடிச்சிருந்தாங்க. அதே போல் ASHWIN தலைமையிலான அணியில் பார்த்தீங்கன்னா ஜடேஜா, மதிஷா பதிரனா போன்ற வீரர்கள் இடம் பிடிச்சிருந்தாங்க. இந்த முறை ரவிச்சந்திரன் ASHWIN அவர்களுக்கு துணை கேப்டன் பதவி கொடுக்கப்பட்டு இருக்கு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இந்த போட்டியில் முதல்ல பார்த்தீங்கன்னா ruturaj gaikwad அவர்கள் தலைமையிலான அணி தான் பேட்டிங்கை வந்து தேர்வு பண்ணி விளையாண்டாங்க. இந்த போட்டியில் ஆரம்பத்திலேயே துவக்க வீரராக ruturaj gaikwad அவர்கள் களமிறங்கினாங்க. அதே போல் இரண்டாவது விக்கெட் விழுந்ததுக்கப்புறம் நான்காம் கால வீரராக மகேந்திர சிங் தோனி அவர்கள் உள்ளே வந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. கடந்த முறை தான் அவங்க காலில் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டிருந்ததன் காரணத்தினால டாப் ஆர்டரில் விளையாடாமல் இருந்தாங்க. ஆனால் தற்போது முழு உடற்தகுதியோடு இருப்பதன் காரணத்தினால அவங்க டாப் ஆர்டரில் களமிறங்கினாங்க. இந்த போட்டியில் ஆரம்பத்திலிருந்து அதிரடியாக விளையாடிய ruturaj gaikwad 54 பந்துகளில் சதத்தை கடந்து விளையாடியிருந்தாங்க. அதே போல் மகேந்திர சிங் தோனி அவர்களும் தான் சந்தித்த முதல் பந்திலிருந்தே அதிரடியாக தான் விளையாண்டாங்க. இவங்க வெறும் 21 பந்துகளில் 66 ரன்களை குவிச்சிட்டாங்க. இதில் 7 சிக்ஸர்களும் அடங்கும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதே போல் 20 ஓவர் முடிவுக்கு ருத்ராஜ் தலைமையிலான இந்த அணி பார்த்தீங்கன்னா 237 ரன்களை குவிச்சிட்டாங்க. அதே போல் ரவிச்சந்திரன் ASHWIN அவர்கள் தலைமையிலான அணியில் ரவிச்சந்திரன் ASHWIN அவர்கள் 2 விக்கெட்டுகளையும், அன்சுல் காம்போஜ் அவர்கள் 1 விக்கெட்டையும், ஜடேஜா அவர்கள் 2 விக்கெட்டுகளையும் கைப்பற்றியிருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. மகேந்திர சிங் தோனி அவர்களுடைய ஷாட் அனைத்துமே பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பிரைம் ஃபார்மில் இருக்கும்போது எப்படி பேட்டை முழு வேகத்தில் வீசுவாங்களோ அதே போல் தான் ஒவ்வொரு ஷாட்டுமே வந்து இருந்துச்சு. அவருடைய ட்ரேட்மார்க் ஷாட்டான ஹெலிகாப்டர் ஷாட் மூலமாக அதிகமான சிக்ஸர்களை பறக்க விட்டுருக்காங்க. இதன் மூலமாக இந்த ஐபிஎல் தொடரில் மகேந்திர சிங் தோனி அவர்கிட்ட இருந்து அதிகமான ஹெலிகாப்டர் ஷாட்டை பார்க்க முடியும் அப்படின்னு ரசிகர்கள் உற்சாகத்தில் இருக்காங்க. அதே போல் தற்போது நல்ல ஃபார்மில் இருக்கக்கூடிய ruturaj gaikwad அவர்களும் பார்த்தீங்கன்னா சுழற்பந்து வீச்சு, வேகப்பந்து வீச்சு என அனைத்தையுமே நாலாபுரமும் சிதற விட்டு தன்னுடைய பேட்டிங் ஃபார்மை தற்போது மீண்டும் நிரூபிச்சிருக்காங்க. சமீப காலமாக முதல் தர போட்டிகளில் மோசமான ஃபார்மில் இருந்த ruturaj gaikwad அவர்களுக்கு இந்த பயிற்சி போட்டி ஒரு நல்ல ஒரு கான்ஃபிடென்ட்டை வந்து கொடுத்துருக்கு. இதன் மூலமாக தற்போது மும்பை இந்தியன்ஸ் அணியை முதல் போட்டியில் சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் எதிர்கொள்வதற்கு சிஎஸ்கே வீரர்கள் ரொம்பவே ஒரு கான்ஃபிடென்ட்டான ஒரு மனநிலையோடு வந்து இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இது தொடர்பான வீடியோ மற்றும் புகைப்படங்கள் அதே போல் ஸ்கோர் கார்டு பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளங்களில் வெளியானுச்சு. இதுதான் தற்போது சிஎஸ்கே ரசிகர்களை பெரிய அளவில் உற்சாகப்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.